ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் இப்போது உன்னை தேடி மனதில் பல வேதனைகளோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். கோபத்தோடும் ஆத்திரத்தோடும் தான் உன்னை தேடி வந்தேன். ஆனால் இருக்கும் வேதனைகளில் நானும் உன்னை வேதனைப்படுத்தக் கூடாது என்றுதான் இப்போது உன்னிடத்தில் சமாதானமாக பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னால் நான் பட்ட அவமானத்தை கூற வந்திருக்கிறேன். நேற்று இரவு என்னதான் நடந்தது உன் வீட்டில் தெரியுமா உனக்கு? அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் உனக்கு இருப்பதால் தான் அதை இப்போது உன்னிடத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒருத்தியால் ஏற்கனவே ஒரு குடும்பத்தில் இருக்கும் ஒரு குடும்பத் தலைவன் எங்கு இருக்கிறான் என்று தெரியாமல் அவன் குடும்பம் தத்தளித்துக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் அவள் கையில் எடுத்திருக்கும் மறு குடும்பம்தான் நீ. அவள் உன் குடும்பத்தை கையில் வைத்து நூலை கட்டி ஆட்டுவிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டிருக்கிறாள். அவள் ஆட்டி வைக்க வேண்டும், நீ ஆட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவள் தொடங்கி இருக்கிறாள். அதை மட்டும் நிறைவுபடுத்திவிட்டால் உன் குடும்பத்தின் நிலை என்ன தெரியுமா? ஏற்கனவே ஒரு குடும்பத்தை திக்கு திசை தெரியாமல் ஆட்டி வைத்த அவள் இப்போது உன் பக்கம் திசை திரும்பி நிற்கிறாள். என் அன்பு தங்கமே, இருக்கும் இடம் தெரியாமல் அழிய வேண்டும் நீ. வறுமையிலும் வேதனையிலும் கொடிய நோய்களினாலும் நீ அவதிப்பட்டு கைகளில் எதுவும் இல்லாமல் கையேந்தி நிற்கும் அவநிலைக்கு உன்னை தள்ளவிட்டு அவமானத்தால் கூனி குறுகி நின்று பெற்ற பிள்ளைகளினால் அவமானப்படுத்தப்பட்டு சொந்தங்களே வெறுக்க வைத்து நீ யாருக்கும் யாரும் இல்லாத இடத்திற்கு போக வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் உன் திசையில் திரும்பி நின்று கொண்டிருக்கிறாள். அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாதே இந்த வார்த்தையை. இந்த வார்த்தையில் எத்தனை வலிகளும் வேதனைகளும் நிறைந்திருக்கிறது என்று நீ பட்டுவிட்டால் அது உன்னால் தாங்க முடியாது. இப்போது இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் விட ஆயிரம் ஆயிரம் மடங்கு உனக்கு அதிகமாக கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடுதான் உன் திசை பக்கம் திரும்பி நிற்கிறாள் என் அன்பு தங்கமே. உன் மனதில் இப்போது தோன்றிக் கொண்டுதான் இருக்கிறது, ஏனோ என் வீட்டில் ஏதேதோ நடக்கிறது. இரவு கண்ணுறங்க வழியில்லாமல் தவித்தாலும் மீறி கண்ணுறங்கினாலும் கெட்ட கனவுகளால் மனமுடைந்து போகிறேன்.
உறக்கமில்லாமலும் உணவில்லாமலும் என் உடம்பும் மனமும் நொந்து போய்விட்டது. இதற்கு என்ன வழி? விளக்கேற்றி பூஜை செய்து தெய்வத்தை வணங்க வேண்டும் என்றாலும் இடையூறுகள் வரத்தானே செய்கிறது. என் தெய்வத்தை கையெடுக்க விடாமல் என் கைகளை கட்டி போட்டுக் கொண்டுதானே இருக்கிறது. நான் என்ன செய்வேன்? எனக்கு என்ன வழி? என் வாழ்க்கையை காப்பாற்ற யார் வருவார்? தெய்வங்களே ஒதுங்கி நிற்கும் இந்த சூழலில் நான் என்ன செய்வேன் என்று புலம்பி தீர்த்து கொண்டிருக்கிறாய். யாரை போய் பார்ப்பேன்? யாரிடம் கேட்பேன்? யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று அலைந்து கொண்டிருக்கிறாய். தங்கமே, நேற்று கூட இரவு உன் வீட்டிற்கு வெளியே நடந்த அக்கிரமத்தை நீ தெரிந்து கொண்டால் மனமுடைந்து போவாய் என் தங்கமே. ஆளில்லாத நேரத்தில் வந்து உன் வீட்டிற்கு வெளியே அளவற்ற வழிகளை கொடுக்க வேண்டும் என்று, அளவற்ற இழப்புகளை கொடுக்க வேண்டும் என்று, எழுந்து நடக்க முடியாமல் முடவனாக்க வேண்டும் என்று அவள் செய்ய வந்த காரியம், அவள் செய்ய வந்த காரியம் என் மனதை உலுக்கியது. என் தங்கமே, என் மனதை உலுக்கியது. அந்த நேரத்தில் உனக்காக என்னிடத்தில் மண்டியிட்டு போராடியது யார் தெரியுமா? உன்னை உயிராக நினைத்து, உன்னை உலகமாக நினைத்து, நீ வாழ வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்த ஒரு ஜீவன் என்னிடம் மண்டியிட்டு கண்ணீர் விட்டு அழுது கதறியது. என் தங்கமே, என் பிள்ளையை காப்பாற்று என்று கதறியது. என் மனம் அந்த இடத்தில் உடைந்து போய்விட்டது. என்னை அவமானப்படுத்தி விட்டாய் அந்த இடத்தில். நான் உன்னை காப்பாற்றாமல் இருக்கிறேனா? நான் உனக்கு வழிகளை சொல்லாமல் இருக்கிறேனா? நான் உனக்கான வழிகளை திறக்காமல் இருக்கிறேனா? அந்த ஜீவனிடமும் சொன்னேன். வழிகளை சொன்னாலும் சந்தேகத்தால் அதை தள்ளிவிட்டு நின்று கொண்டிருக்கிறது உன் பிள்ளை. பிறகு எப்படி வழிகள் திறக்கப்படும் என்று கேட்டேன். அன்பு குழந்தையே, உன்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த செய்வினையை முழுமையாக அழிக்க வேண்டும் என்றுதானே அனுதினமும் உன்னை தேடி வந்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தை வாங்கு வாங்கு என்று கூறிக்கொண்டிருக்கிறேன். எந்திரத்தையும் நீ கையில் எடுத்து வைத்து வணங்கும் அந்த நேரத்தில் உனக்காக நான் நிற்பேன் என்று எத்தனை முறை கூறுவது? எதை எதையோ நம்பி எத்தனையோ ஆயிரங்களை நீ தொலைத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஒரே ஒரு முறை இந்த அன்னையை நம்பி இந்த ஆதி பராசக்தியின் எந்திரங்களையும் நூத்தி எட்டு மூலிகை கலந்த சாம்பராணிகளையும் செய்வினையை அழிக்கும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் கண் திருஷ்டி சூடத்தையும் வாங்கி உன் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டிகளையும் பில்லி சூன்யம் ஏவல் கண் திருஷ்டி செய்வினை கோளாறு என்று அத்தனையும் தொலைத்து நல்வாழ்க்கை வாழ்ந்து உனக்காக காத்திருக்கும் அந்த ஜீவனின் ஆத்மாவையும் சாந்தி அடையவை. வாய்ப்புகள் உன்னை தேடி வருகிறது. வாய்ப்பை தள்ளிவிட்டு வாய்ப்பை தேடி ஓடிக்கொண்டிருக்காதே. இது உன் தாயின் ஆணையாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை மாற்ற ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்வை மாற்ற தயாராக இரு. ஓம் சக்தி. நன்றி.